ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் வாசிக்கிறோம் சமாதானம் பண்ணுகிறவர்கள். ஆப்போசிட்டா சொல்ல போனா சண்டை உண்டு பண்ணுகிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் அல்லது துர்பாக்கியவான்கள், அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம சண்டை உண்டு பண்ணுகிறவர்களாய் அல்ல, சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சங்கீதம் 120 இப்படி எழுதுகிறார். சங்கீதம் 120 6-7 வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்திலே என் ஆத்துமா குடியிருந்ததும் போதும், நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனைப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, இங்க நம்ம வாசிக்கிற சமாதானத்தை பகைக்கிறவர்கள், இவங்களுக்கு சண்டை இல்லைன்னா இவங்க குடியிருக்க மாட்டாங்க. நீங்க எப்போ வேணாலும் பாருங்களேன், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணலைன்னா அவங்களால இருக்கவே முடியாது. ஏதாச்சும் ஒன்ன சொல்லி, ஏதாவது தொண தொணன்னு சொல்லி அதை மற்றவங்களை மனமடிவாக்கி அவங்களிடத்துல இருந்து சமாதான குறைவை உண்டு பண்ணி ஏதாச்சும் ஒண்ணு சொன்னாதான் இவங்களுக்கு நிம்மதியாவே இருக்கும். வேதவசனத்துல வாசிக்கிற, யாரையாயிலும் விலை பண்ணாதிருந்தால் அவர்களுக்கு நித்திரை வராதான். அப்படிப்பட்ட ஒரு கேட்டகரி. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் இப்படிப்பட்டவர்களாய் இருக்க கூடாது, சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நல்லா இருப்பாங்க, எதையோ ஒண்ணு சொல்லி அங்க சமாதான குறைவுக்கு காரணமாயிருவாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்குள்ள இருக்கக்கூடாது. நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் யாவரோடு சமாதானமா இருங்க. ஒரு சிலர்கிட்ட எவ்வளவுதான் நம்ம சமாதானத்தை நாடுனாலும், சரி இவங்க கிட்ட நம்ம கோவிச்சுக்கவே கூடாது, இவங்களை நம்ம பகைச்சிக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சாலும் அவங்க கிட்ட சமாதானமாவே இருக்க முடியாது. நம்ம சமாதானமா பேசுனா கூட நம்ம பேசுற ஒரு வார்த்தையில கூட அவங்க குற்றம் கண்டுபிடிப்பாங்க. ஒரு வார்த்தையில கூட குறை கண்டுபிடிச்சு இவங்களை எங்க பகைக்கலாம் அப்படின்னு கொஞ்ச நாள் அப்படியே ஓடிட்டே இருக்கும். அப்புறம் சமாதானமாவாங்க. இதுதான் ஒரு மனுஷனுடைய சூழ்நிலை. இது இப்படி நாம் இருக்க கூடாது என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. சமாதானம் பண்ணுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஈசாயின் வீட்டுக்கு சாமுவேல் தீர்க்கதரிசி வர்றாரு.
நீர் வருகிறது சமாதானம் தானா அப்படின்னு ஈசாய் கேட்கிறார் சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்த்து. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு சிலர் வீட்டுக்கு வந்தாலே சமாதானம் கெட்டு போயிடும். யெகூ வர்றத யோராம் பார்த்துட்டு கேட்கிறாரு. 2 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். யோராம் யெகூவை கண்ட உடனே, யெகூவே சமாதானமா என்றான். அதற்கு யெகூ, உன் தாயாகிய யேசபேலின் வேசித்தனங்களும் அவளுடைய பில்லி சூனியங்களும் இத்தனை ஏராளமாய் இருக்கையில் சமாதானம் ஏது? அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே வாசிக்கிறோம், யேசபேல் இஸ்ரவேல் ஜனங்களை வழிவிலகி போக பண்ணி கொண்டிருந்தாள். ஆகாபின் குடும்பத்தாரை வழிவிலகி போக பண்ணி கொண்டிருந்தாள். இஸ்ரவேலிலே வேசித்தனமும் விக்கிரக ஆராதனையும் பெருகுகிறதற்கு காரணமாயிருந்தார். இதற்கு சமாதான குறைவுக்கு ஒரு காரணம் இந்த ரெண்டு பாவமும். இந்த காரியங்கள் தேசத்துல பலத்திருக்கும் பொழுது ஏது சமாதானம் என்று யெகூ கூறுகிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் சமாதானத்தை தேசத்திலே கொண்டு வருகிறவர்களா இருக்க வேண்டும். தேசத்திலே சமாதானம் கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார். என் ஜனம் சமாதான தாவரங்களிலே குடியிருக்கும் என்று வாக்கு பண்ணுகிறார். அப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கிற நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும். இங்கே சமாதானம் நிலவுகிறதற்கு ஒரு காரணத்தை தீர்க்கதரிசி எழுதுகிறார். அவருடைய கற்பனைகளை கவனிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்கும். யாருக்கு சமாதானம் இருக்காது? 22ஆம் வசனத்துல இப்படி எழுதுகிறார், துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. ஒரு மனுஷன் நீதிமானாய் வாழ்வானே ஆனால் அவனுக்கு இருக்குதோ இல்லையோ, பணம் இருக்கோ இல்லையோ, பொருள் இருக்கோ இல்லையோ, சாப்பாட்டுக்கு இருக்கோ இல்லையோ, சமாதானம் இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளை, நீதிமானுடைய கூடாரங்களிலே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்கும். ஒருவேளை ஒண்ணு நான் சொன்னேன், அநேகர் சமாதானத்தை பகைக்கிறவங்களா இருப்பாங்க, அவங்களால சமாதானத்தை கொண்டு வர முடியாது. ஒரு சில துர்க்கிரியைகளை நிமித்தமாய், விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரக ஆராதனை நிமித்தமாக தேசத்திலே சமாதானம் சீர்குலைக்கப்படும். மூன்றாவதாக துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. அப்ப சமாதானம் நிலவ வேண்டும் ஏனால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? அவருடைய கற்பனைகளின் மேலே கவனமாய் இருக்க வேண்டும். அப்பொழுது சமாதானம் நதியை போலவும் நீதி சமுத்திரத்தின் அலையை போலவும் இருக்கும் என்று தீர்க்கதரிசி எழுதுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் வாழுவோம். சமாதானத்தை பகைக்கிறவர்களாய் அல்ல, யுத்தத்துக்கு எத்தனப்படுகிறவர்களாய் அல்ல, சமாதானத்தை நாடுகிறவர்களாய், சமாதானத்தை விரும்புகிறவர்களாய் வாழுவோம். இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பின்பு எப்பெல்லாம் சீஷர்களை பார்த்தாரோ, அடைக்கப்பட்ட வீட்டுக்குள்ள கடற்கரை ஓரங்கள்ல எப்பெல்லாம் சீஷர்களை பார்த்தாரோ அப்பெல்லாம் பயப்படாதிருங்கள், உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம். எதுக்கு அப்படி சொல்றாரு? அவர் சமாதான காரணர், அவர் சமாதான கர்த்தா. அவருடைய நாமம் என்பது யெகோவா ஷாலம். நம்முடைய தேவன் சமாதான காரணர். அவர் சமாதானத்தை உண்டு பண்ணும்படியா இந்த பூமிக்கு வந்தவர். அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் ஆவியின் கனியாகிய அந்த சமாதானத்தை நாம் பிரதிபலிக்கிறவர்களாய் இந்த பூமியில வாழுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று வாசிக்கிறோமே தகப்பனே. நாங்க அப்படிப்பட்ட ஒரு புத்திரர்களாய் உங்க பிள்ளைங்களாய் இந்த பூமியில வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. சமாதானத்தை பகைக்கிறவர்களாய் அல்ல, யுத்தத்துக்கு எத்தனைப்படுகிறவர்களாய் அல்ல ஆண்டவரே, சமாதானத்தை நாடுகிறவர்களாய், சமாதானத்தை விரும்புகிறவர்களாய் இந்த பூமியில வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை எங்களிடத்துல வர்றவங்க யுத்தத்துக்கு எத்தனைப்படுகிறவர்களாய் சமாதானத்தை பகைக்கிறவர்களாய் இருப்பார்களே, ஆனால் அவர்களை விட்டு விலகுகிற ஒரு ஞானம் எங்களுக்கு உண்டாயிருக்கட்டும் அப்பா. ஆண்டவரே, எவ்வளவுதான் நாங்க அவங்கள நேசிச்சாலும் எங்களை பகைக்கிற இருதயம் அவங்களுக்கு இருக்குங்கிறத உணர்ந்து கொள்கிற ஒரு கெப்பாசிட்டி எங்களுக்கு தாங்கப்பா. அப்படிப்பட்ட ஒரு அறிவை எங்களுக்கு தாங்க ஆண்டவரை. சிக்கி கொள்ளாதபடி கர்த்தர் எங்களை காத்து கொள்ளுவீராக. உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீதியின் கனியாகிய ஆவியின் கனியாகிய அந்த சமாதானத்தை எங்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கிறவர்களா இந்த பூமியில வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.